வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. மூளையை தின்னும் அமீபா. தமிழகத்திலும் குளம், குட்டை, ஏரிகளில் குளிக்க தடை. உஷார் மக்களே. கேரளாவில் அசுத்தமான நீர்நிலைகளில் குளித்தவர்களுக்கு மூளை அழற்சி பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி ஏற்கனவே பலரும் அறிந்த விஷயம்தான் அது. இந்நிலையில் தமிழகத்தில் அசுத்தமான நீர்நிலைகளில் குளிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பொது சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. கேரளாவில் ஆறுகள், ஏரிகள், குளம், குட்டைகளில் குளித்தவர்களுக்கு மூளை அழற்சி பாதிப்பு ஏற்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதிப்பு ஏற்பட்டவர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த மூளை அழற்சிக்கு காரணம் நெக்லேரியா போலேரி எனும் தனி செல் கொண்ட அமீபா தான். வழக்கமாக இந்த அமீபா உள்ள நீரை மனிதர்கள் குடிப்பதால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏனெனில் இது நேரடியாக குடல் வழியாக இரைப்பைக்குள் செல்கிறது. இப்படி உள்ளே வரும் அமீபாவை வயிற்றுக்குள் இருக்கும் நொதிகளும் அமிலங்கள் தாக்கி அழித்துவிடும். பின்னர் மலம் வழியாக இந்த அமீபா வெளியேற்றப்பட்டுவிடும். பிரச்சனை என்னவென்றால் மூக்கு வழியாக செல்வதால் தான் ஏற்படுகிறது. மூக்கு வழியாக பயணிக்கும் இந்த அமீபா மோப்ப நரம்பு வழியாக சென்று மூளையை அடைகிறது. அங்கு தங்கி மூளையை தாக்கி அதை முடக்கி மூளை அழற்சியை ஏற்படுத்துகிறது. இந்த அமீபா மூளையை தாக்கியவுடன் அதன் அறிகுறிகள் தெளிவாக தெரியும். குறிப்பாக கடுமையான தலைவலி, காய்ச்சல், குமட்டல், வாந்தி ஆகியவை ஏற்படும். கழுத்து இறுக்கம், குழப்பம், கவனம் செலுத்துவதில் சிரமம், வலிப்பு ஏற்பட்டு இறுதியாக பாதிக்கப்பட்ட நபர் கோமா நிலைக்கு சென்று விடுவார். உடனடியாக நோய் கண்டறியப்பட்டு தீவிர சிகிச்சை அளித்தாலும் இந்த நோயிலிருந்து தப்பிக்க வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த தொற்று மிக வேகமாக பரவுவதால் பெரும்பாலும் அறிகுறிகள் தோன்றிய 5 நாட்களுக்குள் மரணம் ஏற்படுகிறது. கேரளாவில் இப்படியான மரணங்கள் பதிவாகியிருக்கின்றன. எனவே நீர்நிலைகளில் குளோரின் கலப்பதை அம்மாநில அரசு கட்டாயமாக்கிறது. குளம், குட்டை எனில் ஓகே, ஆனால் ஆறுகள் போன்ற ஓடும் தண்ணீரில் குளோரின் கலப்பது பலனளிக்காது. எனவே சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் பம்பை ஆற்றில் மூக்கை மூடிக்கொண்டு குளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். கேரளாவில் பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த வைரஸ் தமிழ்நாட்டிலும் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று அஞ்சப்படுவதால் அசுத்தமான நீர்நிலைகளில் குளிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பொது சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் சோமசுந்தரம் தெரிவித்துள்ளது. தேங்கிய நீரிலோ அசுத்தமான அல்லது மாசடைந்த நீரிலோ பொதுமக்கள், குறிப்பாக குழந்தைகள் குளிக்கக்கூடாது. குளம், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் அனைத்தும் தூய்மையான சூழலில் இருப்பதை உள்ளாட்சி அமைப்புகள் உறுதி செய்ய வேண்டும். தனியார் மற்றும் அரசு நீச்சல் குளங்கள் அனைத்தும் அரசு வழிகாட்டுதலின்படி தூய்மையாக பராமரிக்க வேண்டும். தண்ணீரில் குறிப்பிட்ட அளவு குளோரின் கலந்திருத்தல் முக்கியம். நீர்நிலைகள் தூய்மையாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதே போன்று அதில் இறங்குவதற்கும் குளிப்பதற்கும் தடை விதிக்க வேண்டும். மூளை அழற்சி அறிகுறிகளுடன் மருத்துவமனைக்கு வருவோரை தீவிர மருத்துவ கண்காணிப்புக்கு உட்படுத்த வேண்டும். உயர் சிறப்பு சிகிச்சைகள் தேவைப்படுவோருக்கு அந்த வசதிகள் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தான் இது அதிகமாக இருக்குது, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இல்லை. ஸோ சேஃப்டியாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.